Welcome to Traditional Tips. For more tips, please visit traditional tips dot com. குளிர்காலத்தில் சருமத்தை பராமரிக்கும் எளிய வழிமுறைகள். குளிர்காலத்தில் உடலில் அதிகமான மாற்றங்கள் ஏற்படுகிறது. குளிர்காலத்தில் பலருக்கும் ஏற்படும் பிரச்சனை உதடு வெடிப்பு, தோல் வறண்டு போகுதல் மற்றும் தோல் வெடிப்பு. இதற்கு உதடு வெடிப்பிற்கான எண்ணெய் அல்லது வெண்ணெயை உதட்டில் தடவலாம். குளித்து முடித்தவுடன் மாய்ஸ்சரைசர்கள், கிரீம்கள் தடவ வேண்டியது அவசியம். குளிக்க பயன்படுத்தும் நீரில் சில துளிகள் தேங்காய் எண்ணெயை சேர்த்து பயன்படுத்த வேண்டும். குளிர் அதிகமாக உள்ள நேரத்தில் வெளியே செல்லும் போது மொத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். குளிருக்கு இதமாக அதிக நேரம் நெருப்புக்கு அருகில் இருந்தால் உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். குளிர்காலத்தில் சருமத்தை பராமரிக்க சோப்புக்கு பதிலாக கடலை மாவை பயன்படுத்தலாம். குளிக்க செல்வதற்கு சிறிது நேரத்திற்கு முன் தேங்காய் எண்ணெயை உடலில் தேய்க்கலாம். குளிர்காலத்தில் மிகவும் சூடான நீரில் குளிக்கக்கூடாது. ஏனென்றால் மிகவும் சூடான நீரில் குளிக்கும் போது உடலின் இயற்கையான எண்ணெய் பசை குறைந்துவிடும். சிலருக்கு தோல் சொர சொரவென இருக்கும். இந்த மாதிரியான தோல் வறட்சி உள்ளவர்கள் அடிக்கடி நீரில் உடலை கழுவக்கூடாது. குளிர்காலத்தில் மாலை நேரத்தில் செருப்புக்கு பதிலாக கட்சு போன்றவற்றை அணியலாம். குளிர்காலத்தில் காலுறைகளை தவறாமல் அணிந்தால் வெடிப்பின் தன்மையை குறைக்கும். குளிர்காலத்தில் உணவில் தயிர், முட்டை, மீன், நல்லெண்ணெய் ஆகியவற்றை அதிக அளவில் பயன்படுத்த வேண்டும். குளிர்காலத்தில் முடிந்தவரை சூடான உணவுகளை சாப்பிட்டு உடலை பாதுகாத்து கொள்ள வேண்டும்.